கடன் பிரச்சனை தீர, செய்த பாவங்கள் தீர வருகிற ஜனவரி பத்தாம் தேதி தேய்பிறை அஷ்டமி அன்று நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களை வீட்டில் செய்தால் ஜென்ம கடனும் தீரும். இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். அந்த நாளில் காளி தேவியின் ஆசீர்வாதமும் பைரவரின் ஆசீர்வாதமும் நிறைந்திருக்கும். அந்த நாளில் நாம் செய்யும் ஒரு சில தவறுகள் இந்த ஒரு விஷயங்களை தடுத்துவிடும். அதனால் அந்த நாளில் என்ன செய்தால் நன்மைகள் தரும், அனைத்து கடவுள்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அவைகள் என்ன என்று தெரிந்து கொள்ளும் முன்பு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். முதலில் தேய்பிறை என்பது அமாவாசைக்கு முன்பு இருக்கக்கூடிய பதினைந்து நாட்களும் தேய்பிறை நாட்கள்தான். தேய்பிறை என்பது சந்திரன் தேய்ந்து கொண்டே போவதுதான். அந்த தேய்பிறை நாட்களில் வரக்கூடிய அஷ்டமி மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. தேய்பிறையும் அஷ்டமியும் ஒன்றாக இருப்பதால் அந்த நாள் பிரபஞ்சத்தின் மிகவும் ஈர்ப்பு உடைய நாள். இந்த நாளில் எதிர்மறை சக்திகள், பழைய கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து கொண்டே போகும் நாள்தான். இந்த நாளில் பழைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வரும், சரியான தீர்வுகள் கிடைக்கும். காளிதேவி என்பவள் எதிர்மறை சக்திகளை அழிப்பவள். பைரவர் என்பவர் பயத்தை அகற்றுபவர். அதனால் இந்த நாளில் பயம், தடைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு தீர்விற்கு வரும். கர்ம பந்தங்கள் குறைய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? சில பிரச்சனைகள் காரணம் தெரியாமல் வரும். அதை தான் கர்ம வினைகள் என்று சொல்வோம். இதை சரி செய்ய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் சிறிதளவு தானம் செய்வது பெரிய அளவு நன்மையை கொடுக்கும். இந்த நாளில் நாம் தானம் செய்தால் நம்முடைய கர்ப்ப பந்த வினைகள் எல்லாம் காணாமல் போகும். கருப்பு உளுந்து, எள், அரிசி, பணம் இவைகளை தானம் செய்யலாம். காகத்திற்கு, நாய்க்கு அன்றைக்கு உணவு வைப்பது மிகவும் சிறந்த விஷயம். இவையும் ஒரு விதமான தானமே. அந்த நாளில் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை இருக்கும் நேரத்தில் வீட்டில் எள் தீபம் ஏற்றுவது சிறப்பு. இதனை ஏற்றுவதற்கு வடக்கு அல்லது கிழக்கு திசையை பார்த்தவாறு விளக்கை வைத்துவிட்டு அதில் எள் எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியை, அதாவது பருத்தி திரியை வைத்து தீபம் ஏற்றி காளி தேவியவோ அல்லது பைரவரையோ மனதில் நினைத்து வேண்டினால் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். ஒரே ஒரு தீபம் ஏற்றினால் போதும். இப்படி தீபம் ஏற்றினால் கண் திருஷ்டி, தீய சக்திகள் எல்லாம் வீட்டை விட்டு விலகும். நீங்கள் காளி தேவியை வணங்கினால் பதினொன்று முறை இந்த மந்திரத்தை கூறுங்கள். ஓம் கிரீம் காளிகாயை நமஹா. நீங்கள் பைரவரை வணங்கினால் இந்த மந்திரத்தை கூறுங்கள். ஓம் பைரவாய நமஹா.
வணக்கம் மக்களே. வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டு தாங்க இருக்கும். அதை தாங்குற சக்தி அப்படின்னா அது ஆன்மீகம் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல தெளிவை கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக்கை தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திப்போம்.
இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாளை மறக்காதீங்கங்க. நாளைக்கு தான் இந்த நாள் வருது. அதனால் இந்த நாளை மறந்துடாதீங்க. இந்த நாளில் கடவுளினுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளோட நான் கேட்டுக்கிறேங்க.